ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய துணையுடன் சேரும் நேரம் வந்ததால் மட்டுமே இப்பதிவு உன் கண்களில் பட்டிருக்கின்றது. அவ்வாறு பட்டால் நிச்சயமாக இதை கேட்டுவிடு. இப்பொழுது என் துணையுடன் ஒன்றாக இணைந்து நான் சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்வேன் என்று ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் உன் மனதிற்குள் ஏங்கிக் கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய ஏக்கங்களில் எனக்கு உன்னுடைய உண்மையான அன்பும் காதலும் தெரிகின்றது தங்கமே. நீ அவருடன் எந்த அளவிற்கு உண்மையாக நேசிக்கின்றாய் என்றும் உண்மையாக வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறாய் என்றும் என்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது. காலத்தின் கட்டாயத்தால் உங்களுக்கு இப்படி பிரிந்திருக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டுள்ளது. சிலரின் சூழ்ச்சி சதி செயல்களால் ஒருவருக்கொருவர் மனக்கசப்பு ஏற்பட்டு இப்பொழுது இவ்வாறு ஒரு தனித்தனியான வாழ்க்கையை வாழ்ந்து வருகின்றீர்கள். ஆனால் இந்நிலை கூடிய விரைவில் மாறப்போகின்றது. உன்னுடைய துணையுடன் நீ ஒன்றாக இணைந்து சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழப் போகின்றாய் தங்கமே. நான் சொல்வது உண்மைதான். உனக்காகவே உன் அப்பா நான் சொல்கின்றேன். எப்பொழுதும் என்னிடம் வேண்டுவது உன் துணையை பற்றிதான். எப்படியாவது என்னை அவருடன் சேர்த்து வைத்து விடுங்கள் அப்பா என்று எப்பொழுதுமான உன்னுடைய வேண்டுதல்கள் கூடிய விரைவில் நிறைவேறி அதற்கான நன்றி நீ என்னிடத்தில் கூறப்போகின்றாய். ஆனந்த கண்ணீரோடு நன்றி கூறப்போகின்றாய். சில சந்தர்ப்ப சூழ்நிலைகளால் தான் பிரிந்துள்ளீர்களே தவிர ஒருவர் மீது ஒருவர் அளவு கடந்த அன்பு வைத்துள்ளீர்கள். உண்மையான அன்பு நிச்சயமாக ஒன்று சேர்ந்துவிடும் தங்கமே. காலம் உங்களை பிரித்தாலும் உன் அப்பா நான் உங்களுக்கு துணையாக இருந்து உங்கள் இருவரையும் ஒன்றாக இணைத்து சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழ வைப்பேன். என் மீது நம்பிக்கை கொள். நீ எனக்கு ஏற்றும் ஒவ்வொரு விளக்கும் உன்னுடைய வேண்டுதல்களுக்கான பதிலை சொல்லும். என் வேலும் மயிலும் உன் அருகில் இருந்து கொண்டு உன்னை பத்திரமாக பாதுகாக்கும். உன் மனதை விட்டு விடாதே. கால தாமதமாகிறது என்று என் மீது கோபம் கொள்ளாதே. கால தாமதம் ஏற்கனவே ஆகிவிட்டது. இனி நிச்சயம் ஆகாது. நீ உன்னவருடன் இணைந்து ஒன்றாக வாழப் போகின்றாய் என்பதற்கான அறிகுறிதான் நான் இப்பொழுது உன் கண்களில் பட்டிருப்பது. நிச்சயம் அது விரைவில் நடந்தே தீரும் என்று நான் உனக்கு வாக்களிக்கின்றேன். நீயும் உன் துணையும் ஒரு பொருத்தமான தம்பதிகளாக இவ்வுலகில் வலம் வருவீர்கள். உங்களை ஏற்ற குறைவாக பார்த்தவர்கள் அனைவரும் வியந்து பார்க்கும் வண்ணம் நீ உன் வாழ்க்கையில் அவருடன் ஒன்றாக இணைந்து ஜெயிக்கப் போகின்றாய். எத்தனையோ பேர் எத்தனையோ விதமாக பேசிவிட்டார்கள். அத்தனையும் செவிகளில் வாங்கிவிட்டாய்.
சில சூழ்நிலை காரணமாக பிரிந்திருந்தாலும் பிரிவின் வலியை விட பலரின் வார்த்தைகள் உன்னை கொன்று கொண்டிருந்தது. அத்தனையும் முடிந்து உன்னவருடன் நீ மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழப்போகின்றாய். ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.